எல்லாரும் வந்து கிளம்பி கோவிலுக்கு வராங்க. அப்போ வந்துட்டு ஒரு ஏழு லேடிஸ் நின்றுட்டு இருக்காங்க. உடனே வள்ளி வந்து ராமச்சந்திரன் கிட்ட சொல்கிறாங்க, இவங்க தான் தாலி பிரிச்சு கோக்குற ஏழு சுமங்கலி அப்படி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு பார்க்குறாங்க, திடீர்னு மாறன் வந்து பிருந்தாவை கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. டே என்னடா காரியம் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாங்க, ஐயோ அவ்வளோதான் சுமங்கலி பூஜை வந்துட்டு சாரி இப்போ சா தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வந்துட்டு நடத்த விட மாட்டாங்க போல இருக்கு அப்படிங்கிறாங்க. நான் என்ன பண்ணேன், நான் கோயிலுக்கு தானே வந்திருக்கேன், நீ தானே வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளிக்கிட்ட வந்து மாறன் சொல்கிறாங்க. உடனே நீ எதுக்காக பிருந்தாவை கூப்பிட்டு வந்த, உன்னை மட்டும் தானே நான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஏன் பிருந்தா வந்தா என்ன, நீங்கள் வந்துட்டு என்ன வேணாலும் நினைக்கலாம், ஆனால் வந்து கடவுள் நினைக்கிறாரோ அதுதானே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே இருக்கிறவங்களாம் பேசிக்கிறாங்க. மாறனோட அண்ணனுக்கு ரெண்டு பொண்டாட்டி போல், இப்போ நம்ம யாருக்கு தான் வந்து ஃபங்க்ஷன் நடத்தி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. நம்ம என்ன ரெண்டு பக்கத்தை நடத்தி வச்சுட்டு ரெண்டு சீர் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்துட்டு பூசாரி வர்றாரு. வந்ததுக்கு அப்புறமே வந்துட்டு உங்கள் பையனுக்கு வந்துட்டு ரெண்டு தாரம் அப்படிங்கிறது பொறப்புலேயே இருக்குது, அதனால வந்து நீங்கள் நேர்த்திக்கடன் வந்துட்டு பண்ணணும், பண்ணாதான் எல்லா யாருக்கு வந்துட்டு தாலி பிச்சு கோக்குறதுன்னு சொல்லிட்டு வந்துட்டு முடிவாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆணிக்கால் வந்து செருப்பு போட்டுக்கிட்டு மூணு டைம் வந்துட்டு கோயிலை சுற்றி வரணும், அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருந்து தீர்த்த தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அப்புறம் தீ தீச்சட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்துட்டு பண்ணுறேன் என் மச்சானுக்காக அப்படின்னு சொல்லி நம்ம விஜி சொல்கிறாங்க. நான் என் கார்த்திக்காக நான் பண்ணுறேன்னு சொல்லி பிருந்தா சொல்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஆணிக்கால் வந்துட்டு ரெடி பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு ஆணிக்கால் செருப்பு போட்டு ஏறுறாங்க. அப்போ வந்து எப்படி வந்து இதை பிருந்தா பண்ணிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா கேட்குறாங்க. இது வந்து சாதாரண பிளாஸ்டிக் செருப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் சொல்கிறாங்க. இந்த பக்கம் பிருந்தா சொல்கிறாங்க, மாமா எனக்கு வலிக்கவே இல்லை கொஞ்சம் கூட, இது வந்து ஆண்டி ஆணிக்கால் செருப்பு மாதிரியே தெரியலையே, ஏதோ பிளாஸ்டிக் செருப்பு போட்ட மாதிரிலாம் தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து இது பிளாஸ்டிக் செருப்பு தான், சினிமாவில் வந்து யூஸ் பண்ணுற பக்கா செட்டிங் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை இது இது நம்ம வந்துட்டு உண்மையான வேண்டுதலாக இருந்தால் தானே வந்துட்டு இது தப்பு, அப்படி தான் ஒன்று நான் இல்லவே இல்லையே, அவனுக்கு வந்துட்டு ஜாதகத்தில் எந்த தோஷமும் இல்லை, இதெல்லாம் பக்கா செட்டப் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இது எல்லாமே இந்த மாறனோட ஐடியா தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நீ வலிக்கிற மாதிரி கத்து அப்படிங்கிறாங்க. நம்ம பிருந்தாவும் வந்துட்டு ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ ஒரு பொண்ணு வந்து மாறனே பார்த்துட்டு இருக்கு. அந்த பொண்ணுக்கிட்ட வந்துட்டு மாறன் வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து என்ன தெரியலையா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன மச்சானா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கேட்கும்போது, ஆமாம் நான் வந்துட்டு உங்கள் மாமா பொ பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமா பொண்ணா? ஆமாம் ஊரில் உங்கள் மாமா பொண்ணு சக்திவேல் பொண்ணு அப்படிங்கிறாங்க. ஓ சக்திவேல் மாமா பொண்ணா, சரி சரி, உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
மம் மச்சான் என் பேர் உங்களுக்கு தெரியலையா, மறந்துடுச்சா உங்களுக்கு நானா அவ்வளோ உசுறு சின்ன வயசுல இருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நான் என்ன பண்ணுறது தெரியாமல் வந்துட்டு ஒரு ராட்சசிக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்புறம் உன் பேர் நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகா தானே அப்படிங்கிறாங்க. இதெல்லாத்தையும் வீரா பார்த்துட்டே இருக்கிறாங்க. ம் பொசசி பொங்குது பொங்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறனும் பார்த்துட்டு வந்துட்டு இந்த பொண்ணுகிட்ட பேசிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் பர்சனலாக அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க வந்து விஜய் கிட்டே ஆப்போசிட்டாக வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் ஓகே சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இங்கே பாரு விஜய், உன் கால்லேருந்து ரத்தமே வரக்கூடாது, அப்போ தான் நீ வந்துட்டு உன் புருஷனுக்கு வந்து உண்மையாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தா விஜய் கால்லேருந்து ரத்தம் வருது. ஐயோ அந்த பொண்ணை பாரு, அந்த பொண்ணு காலில் ரத்தமே வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அந்த மல்லிகா சொல்கிறாங்க. இந்த வேண்டுதல் வந்துட்டு ஆத்தா ஏற்றுக்கலை, இருந்த பரவாயில்ல அடுத்த வேண்டுதல் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி வந்துட்டு விஜய்கிட்ட சொல்கிறாங்க. அடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்துட்டு விரதம் இருக்கணும்னு சொல்லி தீர்த்த தண்ணி குடுக்கி கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க. அது அதுக்கப்புறமா வந்துட்டு குடிச்சதுக்கப்புறமா வந்து கண்மணி சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணுறதுல சரியா, எப்படி என் தங்கச்சி வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருக்க முடியும், இதனால் அவளுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை நான் வந்துட்டு தீர்த்த தண்ணியில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடனால பசிக்காமல் இருக்கிற இருக்கிற மாதிரி ஒரு பொருளை கலந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா கேட்குறாங்க. அவளுக்கு உடனே பசி எடுக்கிற மாதிரி வந்துட்டு ஒரு மருந்தை கலந்து கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தீச்சட்டி எடுக்கிறதுக்காக ரெண்டு பேரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயோ பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜய் வந்துட்டு இப்போ மயக்கம் வருது அப்படிங்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் என்னமோ மயக்கம் வருது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை மாமா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் பா பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு அங்கே வந்துட்டு யாருமே இல்லைன்னு சொல்லி வாழைப்பழம் இருக்குது, அதை எடுத்து சாப்பிட்றாங்க. இதை வந்துட்டு மாறன் பார்த்துட்டு அந்த ஏழு சுமங்கலி கிட்ட காமிக்கிறாங்க. பார்த்தீங்களா, புருஷனுக்காக ஒரு ரெண்டு நேரம் வந்துட்டு அவளால் சாப்பிடாம இருக்க முடியல, நீங்களே தெரிஞ்சுக்கோங்க யார் வந்து புருஷனுக்கு உண்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு இப்போ நீங்கள் சொல்லுங்க யார் ஃபங்க்ஷன் நடத்தி வைக்க போறீங்கன்ட்டு அப்படின்னு சொல்லி ப சொல்கிறாங்க. உடனே அந்த ஏழு பேரும் வந்துட்டு விஜயை பார்த்துட்டு இருக்காங்க. இல்லை பசிச்சிச்சா எனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அப்புறம் என் மச்சானை யார் பார்த்துக்குவா, அதனால தான் சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே மாறன் சொல்கிறாங்க, என்ன ரெண்டு நேரம் சாப்பிட்டோன்னா செத்தா போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த சுமங்கலி கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்களா பிருந்தா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க. பிருந்தா வந்துட்டு அங்கே பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் தீச்சட்டி எடுத்தால் எப்படியும் சுடும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு தீச்சட்டி வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க கிட்ட காசு கொடுத்து இதை வந்துட்டு எப்படியாச்சும் வாழை மட்டும் கட்டி வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தீச்சட்டி எடுக்க ரெடி ஆகுறாங்க. அந்த பூசாரி வந்துட்டு ரெண்டு பேருக்கும் தீச்சட்டி எடுத்து கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் தீச்சட்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.